அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். தேர்தலில் நிற்க என்ன கிரக நிலை இருந்தால் வெற்றி பெறலாம் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு என்ன கிரக நிலை வேண்டும் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை மகர லக்னம் வரை பார்த்து விட்டோம். இப்போது கும்ப லக்னக்காரர்களுக்கு என்ன கிரக நிலை இருந்தால் தேர்தலில் நின்று வெற்றி பெறலாம் என்பதை பற்றி பார்ப்போம். நான் சொல்வது இந்த லக்னத்திற்கு ஒரு கிரக நிலை மட்டுமே. இதற்கு வேறு கிரக நிலையும் இருக்கும். அதை அவரவர் ஜாதகத்தில் பார்க்க வேண்டும். அதாவது கும்ப லக்னாதிபதி சனி பகவான், இவர் கும்பத்திலேயே அவிட்டம் நட்சத்திரம் பாதம் மூணில் நிற்க வேண்டும். அவ்வாறு நிற்கும்போது இந்த சனி பகவானானவர் நவாம்சத்தில் துளாராசியில் உச்சமாக அமர்வார். அடுத்து சூரிய பகவான், இவர் பூரம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் தன் சொந்த வீட்டிலேயே அமர வேண்டும். அங்கு ஆட்சி பெற்று அமர்வார். இவர் நவாம்சத்தில் சிம்மராசியிலேயே அமர்வார் தன் சொந்த வீட்டில். செவ்வாய் பகவானானவர் பரணி நட்சத்திரம் பாதம் நாலில் தன் சொந்த வீடான மேசத்தில் அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் தன் மற்றொரு சொந்த வீடான விருச்சிகத்தில் அமர்வார். இது அவருக்கு ஆட்சி வீடு. அதே போல குரு பகவானானவர் பூசம் நட்சத்திரம் பாதம் ஒன்னில் கடகராசியில் அமர வேண்டும். அப்படி அமரும்போது இந்த ஜாதகர் வளர்பிறையில் பிறந்தவராகவும் இருக்க வேண்டும். இவர் நவாம்சத்தில் சிம்மராசியில் வருவார். இப்படி இந்த நான்கு பேரும் அமரும்போது கும்பத்தில் சம சனி பகவான் அமர்வது என்பது முடிசூட்டிக் கொள்ளும் நிலையாகும். சூரிய பகவான் சிம்மத்தில் அமர்வது என்பது ஒரு அரசாங்கத்தில் மிக உயரிய பதவி கிடைக்கும் என்பதை குறிக்கும். செவ்வாய் பகவான் மேசராசியில் தன் சொந்த வீட்டில் அமர்வது என்பது அதிகாரம் செய்யும் நிலையை அமை கிடை அமைக்கும்.
கடகத்தில் குரு பகவான் அமர்வது என்பது ராசி கட்டத்தில் இவர் தாய் அன்புடன் ஒவ்வொருவரையும் அணுகுவார், அதற்கான பதவி கிடைக்கும் என்பதும் பொருந்தும். இதை ந நவாம்ச கட்டத்தில் பார்த்தோமேயானால் சனி பகவான் உச்ச வீட்டில் இருப்பார், சூரிய பகவான் ஆட்சி வீட்டில் இருப்பார், செவ்வாய் பகவானும் ஆட்சி வீட்டில் இருப்பார், குரு பகவான் லக்னத்திற்கு மூணாம் இடமான மேசத்தில் அமர்வார், தைரியஸ்தானத்தில். இவ்வாறு அமைப்பு பெற்றவர்கள் தேர்தலில் நின்றால் கண்டிப்பாக இவர்கள் வெற்றியை உறுதி செய்யலாம். சனி பகவான் மக்கள் தொடர்புக்கும் அதிகாரம் பெற்றவராவார். இவர் கும்பத்தில் அமர்ந்து மக்கள் தொடர்பு பெறும்போது மக்களால் மிகுந்த ஆதரவு பெறும் நிலை ஏற்படும். இப்படி ஏறும்போ ஏற்படும் போது இங்கு சூரியன், செவ்வாய், சனி, குரு நால்வரின் தொடர்பும் ஏற்படுகிறது. இந்த நால்வரின் தொடர்பு என்பது ஒரு வெற்றிக்கு அடிகோல்வதாக இருக்கும். சந்திரனும் உடன் வருகிறார். வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது அவர் சுபராக இருப்பார். இப்படி இவர்கள் கூட்டணி அமைத்து கிரக நிலைகள் அமையும் போது கண்டிப்பாக இவர்களுக்கு தேர்தலில் வெற்றி கிடைத்தே தீரும். இந்த நிலையில் உள்ள ஜாதகர் எம்எல்ஏ என்ற பொசிஷனில் நிற்பதை விட எம்பி என்ற பொசிஷன் நின்றால் கண்டிப்பாக இவர் வெற்றி பெறுவார். அந்த அளவுக்கு இவருக்கு பெரும்பான்மையான மக்கள் ஓட்டு போடுவார்கள். அதிக பொதுமக்கள் ஆதரவு பெற்ற ஒரு நிலை இவர்களுக்கு ஏற்படும். இதை கருத்தில் கொள்ள வேண்டும். என்றால் குரு பகவான் கடகத்தில் இருக்கும்போது லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் இருப்பார். ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் அல்ல, போட்டி பந்தயங்களையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம். அங்கு சுபகிரகம் இருக்கும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைத்தே தீரும் என்பதையும் நாம் உறுதியாக சொல்லலாம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு சைபர் சைபர் nine three six four triple one two nine four. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.